ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Anganwadi இன்டர்வியூக்கு நீங்க வந்து ரெடி ஆயிட்டு இருக்கீங்க நினைக்கிறேன். ஸோ அதுக்கான கேள்விகள் என்னென்ன வந்து கேட்க போறாங்க அப்படின்ற மாடல்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அதேமாரி அங்கன்வாடிக்கான பேசிக் என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போட நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே. Anganwadi பொறுத்த வரைக்கும் ICDS அப்படின்ற வெப்சைட்ல போய் தான் நம்மளுடைய எல்லா அப்ளிகேஷனும் நம்ம அத வந்து அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ அதில பேசிக்கா நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், ஸோ இன்டர்வியூல எந்த மாதிரி கொஷின்லாம் இருக்க போகுது அப்படின்ற Anganwadi ஒர்க்கருக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்ல பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் தான் நம்ம போய் என்ன பண்ணுவோம், Anganwadi worker, mini Anganwadi worker, helper எல்லாத்துக்குமே வந்து அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ Anganwadi ஒர்க்கர் தனியாக கொடுத்துருப்பாங்க, மினி Anganwadi ஒர்க்கர் தனியாக கொடுத்துருப்பாங்க, Anganwadi ஹெல்ப்பருக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் வந்து நம்ம இதில் போய் நம்ம அப்ளை பண்ணுவோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு அப்ளிகேஷன் நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிபந்தனைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் பேசிக்காக நம்ம என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துக்கலாம். நிபந்தனைகள் அதை பார்த்தோம் அப்படின்னா இது பொறுத்த வரைக்கும் Anganwadi ஒர்க்கருக்கான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. ஓகேங்களா? ஸோ அதனால இதில் என்னென்னலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பேசிக்காக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான நிபந்தனைகளை நீங்கள் கிளியராக படிச்சுட்டு போங்க. ஏன்னா இதில் நிபந்தனைகள்லேருந்து கூட நீங்கள் கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தான். அதே மாதிரி இதுக்கப்புறமா வேற என்ன இருக்கும் அப்படின்னா குழந்தைகள் பாதுகாப்பு அந்த ஆஃபீஸ் இருக்கும்ல, ஸோ அங்கே என்னென்ன டிஸ்ட்ரிக்ஸ்ல என்னென்ன ஆஃபீஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணி அதில் தான் நீங்கள் போய் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட அங்கே அதாவது அந்த ஆஃபீஸ் வந்து எந்த ஊரில் இருக்குது கரெக்டாக அப்படின்ற மாதிரி அந்த வட்டாரம், அந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலக முகவரி என்ன அப்படின்றத கிளியராக நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ அதை வந்து கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதை கேட்கவும் சில வித வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான், இது எல்லாமே அந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும், இந்த நிபந்தனைகள் பார்க்கறதுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு செப்பரேட்டாக சென்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த அஃபிஷியல் சைட்லேயும் நம்ம சில டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா Anganwadi மையங்களில் ஒர்க்கர்ஸ்க்கு என்னென்னலாம் வந்து டியூட்டிஸ் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, அவங்க என்னென்னலாம் ஒர்க் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அதுவும் இன்டர்வியூவில் கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 பாயிண்ட்ஸ் 11 பாயிண்ட்ஸ் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் நம்ம இடம் பிடிப்பாங்க, மோஸ்ட்லி அந்த கொஷின்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Anganwadi பணியாளர்கள் விவரம், இது வந்து நீங்கள் பேசிக்காக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா இந்த மேப்பில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ஸில் எந்தெந்த பிளேசஸ்ல Anganwadi மையங்கள் இருக்கு. அதுல யாரு Anganwadi ஒர்க்கர், Anganwadi ஹெல்ப்பர் முதற்கொண்டு எல்லாமே வந்து அதில இருக்கும். நீங்க ஒரு வேள அப்ளை பண்றதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னா, நீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா கூட நீங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, உங்களோட சரவுண்டிங்ஸ்ல எங்க அங்கன்வாடிகள்லேருந்து ஆளுங்க இருக்காங்களா? இல்லையா? நம்ம அதுக்கு அப்ளை பண்ணது கரெக்ட்டா இல்லையா? அப்படின்றத நீங்க பேசிக்கா இதில வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவும் டீட்டெயில் தான். இந்த மேப் மூலியமா நீங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து Anganwadi மையங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்கா உங்களுக்கு தெரிய வேண்டியது. அண்ட் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் கேட்டிருந்தீங்கல்ல, மாடல் கொஸ்டின்ஸ் இன்டர்வியூல என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி, அதை நான் வந்து கடைசியில வந்து வச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம கரெக்ட். Anganwadi பொறுத்த வரைக்கும் உணவு வந்து முக்கியமானது. ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ அது மண்டேக்கு என்ன, டியூஸ்டேக்கு என்ன, வெட்னஸ்டேக்கு என்ன, தேர்ஸ்டேக்கு என்ன, ஃப்ரைடேக்கு என்ன அப்படின்றது வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாட்டில் எவ்வளோ எவ்வளோ கலோரிஸ் நமக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாப்பாடு கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்னென்ன கலோரிஸ் கிடைக்கும் அப்படின்றதான் பேசிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் போய் கொஷினில் கேட்கக்கூடியதாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து வெட்னஸ்டேல எவ்வளோ கொடுப்பாங்க, அதில் எவ்வளோ நம்மளுக்கு கலோரிஸ் இருக்கும், எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்கும் அப்படின்றது வந்து கேட்கலாம். ஸோ இதுவும் தெரிஞ்சுக்காதவங்க கண்டிப்பாக வந்து இதை ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வேற என்ன இருக்கும் அப்படின்னா, ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர்ஸ் என்னென்னலாம் நம்மளுக்கு டியூட்டிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு வந்து இந்த இங்கிலீஷில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு தமிழ் வேணும் அப்படின்னா அந்த டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே தமிழ்லேயே வரும். தமிழில் வேணுன்றவங்க தமிழில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் அஃபிஷியலாக எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்க்கான லிங்க்கே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், என்னென்னலாம் அதில் இன்க்ளூட் ஆயிருக்கு, என்னென்னலாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்றத பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா இன்டர்வியூ சூப்பராக நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான ஜாப் வந்து கிடைக்க நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே, இப்போ வந்து இன்டர்வியூக்கான மாடல் கொஷின்ஸை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அந்த மாடல் கொஷின் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, Anganwadi திட்டம் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அதன் முக்கிய நோக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா, பதிலா Anganwadi திட்டம் என்பது இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான குழந்தை நல மேம்பாட்டு திட்டமாகும். இது கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து, ஆரம்ப கல்வி, சுகாதாரம் மற்றும் தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் முக்கிய நோக்கங்கள் குழந்தை பருவ ஊட்டச்சத்து குறைபாட்டை குறைப்பது, குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதும், 3 முதல் 6 வயது குழந்தைகளான ஆரம்ப கல்வியை வழங்குவதும் மற்றும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள். கொஸ்டின்ல டீட்டெயிலாக நம்மளுக்கு என்ன அப்படின்றது வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அங்கே போய் இதுக்கான ஒரு சம்மந்தப்பட்டதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, Anganwadi பணியாளர், உதவியாளர் பணியில் உங்களுக்கு ஏன் ஆர்வம் உள்ளது அப்படின்னு கேட்டா, எனக்கு குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு உண்டு. அவர்களின் வளர்ச்சி மற்றும் நல்வாழ்வில் அக்கறை உள்ளது. அந்த பணியின் மூலம் சமூகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உதவவும், அவர்களின் எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல அடித்தளத்தை அமைக்கவும் முடியும் என்று நான் நம்புகிறேன். மேலும் இது எனக்கு ஒரு அர்த்தமுள்ள வேலை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ கேள்வி 3 பார்த்தீங்க அப்படின்னா, Anganwadi பணியாளர், உதவியாளர் முக்கிய பொறுப்புகள் என்னென்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம அதை பார்த்தோம்ல, அஃபிஷியல் வெப்சைட்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பத்தி கேட்குறாங்க. ஒரு Anganwadi பணியாளரின் முக்கிய பொறுப்புகள் பின்வருமாறு இருக்கலாம். குழந்தைகளுக்கு முன் பள்ளி கல்வியை வழங்குதல், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்துணவு வழங்குவதை உறுதி செய்தல், சுகாதார பரிசோதனை மற்றும் தடுப்பூசி போடுவதில் சுகாதார பணியாளர்களுக்கு உதவுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம சுகாதார பரிசோதனைகள் மற்றும் தடுப்பூசி போடுவதில் சுகாதார பணியாளர்களுக்கு உதவுதல், குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் உடல்நலத்தை கண்காணித்தல், பெற்றோர்களுக்கு சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் குழந்தை வளர்ப்பு குறித்து ஆலோசனை வழங்குதல், Anganwadi மையத்தின் பதிவேடுகளை சரியாக பராமரித்தல், சமூக மக்களுக்கு நல்லுறவை பேணுதல் மற்றும் திட்டத்தின் செயல்பாடுகளில் அவர்களை ஈடுபடுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான பேசிக்கா என்னென்னலாம் அவங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கான பதில். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கேள்வி 4, எங்கள் சமூகத்தில் உள்ள குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நீங்கள் எவ்வாறு பங்களிக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, எப்படி வந்து எங்க குழந்தைகள் வந்து நீங்க ஒரு பங்களிப்பு தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் பொறுப்புள்ளவர்களாகவும் கனிவானவர்களாகவும் இருப்பதால் குழந்தைகளுக்கு பொறுமையாகவும் அன்பாகவும் பழக முடியும். அவர்களுக்கு அடிப்படை கல்வியை ஆர்வத்துடன் கற்பிப்பேன். பெற்றோர்களுடன் இணைந்து குழந்தைகளின் நலனுக்காக பாடுபடுவேன். சுகாதாரமான பழக்கவழக்கங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். இதான் வந்து நம்ம சைட்லேருந்து நம்மளால பண்ண முடியும் அப்படின்றத நம்ம உறுதிமொழி மாரி அவங்களுக்கு சொல்றோம். கேள்வி 5 பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு பணிபுரிவதற்கு தேவையான முக்கிய குணங்கள் என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, குழந்தைகளுடன் பணிபுரிவதற்கு பொறுமை, இரக்கம், புரிதல், நல்ல அதாவது பேசும் திறன், ஓகேங்களா, கம்யூனிகேஷன் திறன் மற்றும் அர்ப்பணிப்பு போன்ற குணங்கள் மிகவும் முக்கியம். குழந்தைகளை நேசிக்கவும், அவர்களின் தேவையை உணரவும், அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஊக்கமளிக்கும் சூழலை வழங்குவது வேண்டியது அவசியம். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம சைட்லேருந்து சொல்ற மாதிரி இருக்கும். 6வது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை தொடர்ந்து அழுதாலோ அல்லது அமைதியற்றாலோ நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா, முதலில் குழந்தையை ஏன் அழுகிறது என்று அமைதியற்றிருக்கிறது என்பதை கண்டறிய முயற்சிப்பேன். பசி, சோர்வு, உடல்நலக்குறைவு அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று பார்ப்பேன். பின்னர் குழந்தையை மெதுவாக தடவி அல்லது தாலாட்டு பாடியோ சமாதானப்படுத்த முயற்சிப்பேன். பெற்றோர்களுக்கோ அல்லது மற்ற பணியாளர்களுக்கோ தகவல் தெரிவித்து அவர்களின் உதவியை நாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பேசிக்காக நம்ம வந்து செய்வோம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. செவன்த் கொஷின் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பல்வேறு பின்னணியில் இருந்து வரும் பெற்றோர்களுக்கு நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்வீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் மரியாதையுடன், பணிவுடன் பெற்றோர்களிடம் பேசுவேன். அவர்களின் கருத்துக்களுக்கு, கவலைகளுக்கும் மதிப்பளிப்பேன். திட்டத்தின் முக்கியத்துவத்தையும் குழந்தை வளர்ச்சியின் பெற்றோரின் பங்களிப்பையும் அவர்களுக்கு புரிய வைப்பேன். தேவைப்பட்டால் அவர்களின் மொழியிலோ அல்லது அவர்களுக்கு புரியும் வகையிலோ தகவலை தெரிவிக்க முயற்சிப்பேன் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பேரண்ட்ஸ் கூட அவங்க கூட நம்ம எப்படி நம்ம கனெக்ஷன் வச்சுப்போம் அப்படின்ற மாதிரியானது வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் எட்டாவது கொஷின் பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு முந்தைய பணி அனுபவம் பற்றி சொல்லுங்கள். இருந்தால் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு முந்தைய பணி அனுபவம் இருந்தால் அதை பற்றி சொல்லுங்க. குறிப்பாக குழந்தைகள் அல்லது சமூக சேவை தொடர்பான அனுபவங்களுக்கு ஹைலைட் செய்யவும். இல்லையெனில் நீங்கள் கற்றுக்கொண்ட அல்லது ஆர்வமுள்ள விஷயங்களை பற்றி சொல்லலாம். இது வந்து சும்மா நான் சொல்ற ஒரு போனஸ் டிப்ஸ் தான். எனக்கு முன் அனுபவம் இல்லாவிட்டால் குழந்தைகளுக்கு உதவுவதற்கு மிகுந்த ஆர்வம் உள்ளது அப்படின்றத பேசிக்காக நீங்கள் வந்து சொல்லலாம். எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்றத நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் நேரத்தை எவ்வாறு திறமையாக நிர்ணயிப்பீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எனது பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிடுவேன். ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு அதாவது ஷெட்யூல் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி, முக்கியமான பணிகளுக்கு அதிக நேரம் ஒதுக்கி குறித்த நேரத்தில் முடிக்க முயற்சிப்பேன் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இது பேசிக்காக நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி கேட்குறாங்க. எப்படி நம்ம டைம் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்றத பற்றி கேட்குறாங்க. 10th question பார்த்தீங்க அப்படின்னா, Anganwadi மையத்தின் பதிவேடுகளை பராமரிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, பதிவேடுகளை சரியாக பராமரிப்பது ஒரு முக்கிய பொறுப்பு என்று நான் நம்புகிறேன். நான் கவனமாகவும் இருந்து அனைத்து பதிவுகளை சரியாக மேற்கொள்வேன். தேவைப்பட்டால் இது தொடர்பான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்வேன் சொல்லியிருக்காங்க. அது வந்து பேசிக்காக நம்ம வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்றத வந்து சொல்லணும். பொதுவான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, உங்கள் பதில்களை தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கணும். குழந்தைகள் மீதான உங்களுக்கு அக்கறையும் இந்த பணி மீதான உங்கள் ஆர்வத்தையும் வெளிப்படுத்துங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நேர்காணல் முடிவில் கேட்க தயங்காதீர்கள். ஏதாவது கொஷின் இருந்தால் நீங்கள் யாருன்னா என்ன பண்ணலாம், இன்டர்வியூ முடிஞ்ச உடனே உங்களுக்கு கேட்பாங்க அவங்களே, உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடனே என்ன டவுட்னாலும் நீங்கள் வந்து கேட்டுருங்க. அதுக்கப்புறம் கேட்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்க தேவையில்ல. ஏன்னா அந்த கொஷினுக்கான பதில் எல்லாருக்கும் தெரியுமோ நம்மளுக்கு தெரியாது. இந்த கேள்விகளுக்கு பதில் உங்களுக்கு Anganwadi நேர்காணல் தயாராக. ஆல் the best, நல்லா பண்ணிட்டு வாங்க. ஸோ இதான் பேசிக்கானது. இதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யார் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுறேங்க.
பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண, மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.